ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் திருவண்ணாமலை வந்திருந்தோம். திருவண்ணாமலையில் ஆலயம் ஹோட்டலில் வந்து யாத்ரி நிவாஸில் வந்து புக் பண்ணியிருந்தோம். இது கரெக்டாக எங்கே இருக்குன்னா பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பக்கம்தான். ஈசானி லிங்கம் இருக்குல்ல, அது பக்கத்தில் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ரொம்ப லக்ஸரியான ஹோட்டலு. ரூம் ரெண்ட்டும் ரேட்டு கம்மியாக தான் இருந்துச்சுங்க. நார்மல் டேஸில் 1000 ரூபாவும், பௌர்ணமி நாள் வரைக்கும் தான் 1500 ரூபாவும் இருக்குது. நான் ஏசி, ஏசினா கூட 500 ரூவா வரும். இது ஹோட்டல் வந்து ரொம்ப நீட்டாகவும் லக்ஸரியாகவும் க்ளீனாகவும் இருந்துச்சு. ஃபேமிலியோடு தங்குறதுக்கு நல்லா ஸ்டே பண்ணுறதுக்கு நல்ல பெனிஃபிட்டான ஹோட்டலு. எந்த இடைஞ்சலும் இல்லை, எந்த கரைசலும் இல்லை. ரொம்ப ஈஸியாக ஸ்டே பண்ணி ஃப்ரீயாக நடந்து போய்க்கலாம் நம்ம, சரிங்களா? ஹோட்டலில் பிரேக்ஃபாஸ்ட் இருக்குது. பிரேக்ஃபாஸ்ட் வந்து காலைல ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க, சரிங்களா? அதே மாதிரி ஹோட்டல் ரூம் பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. எந்த இடைஞ்சலும் இல்லாமல், எந்த கரைச்சலும் இல்லாமல் ரொம்ப டீசெண்டாக ரூமே ரொம்ப அமைதி, போகிற வழியே அமைதியாக தான் இருக்குது. ரூம் ரொம்ப பெட்டு, ஏசி வேணும்னா ஏசி, நான் ஏசி நான் ஏசி, வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது, நான் ஏசி இந்தியன் டாய்லெட் இருக்குது. ரூம் ரொம்ப க்ளீனாகவும் நீட்டாகவும் வச்சுருந்தாங்க, லக்ஸரியாக வச்சுருந்தாங்க. என்ன எதுனாலும் உடனே வந்து க்ளீனாக பார்த்து கொடுத்துருந்தாங்க. ரேட்டும் ரொம்ப கம்மியான சீப்பான ரேட்டில் இவ்வளோ ரூம் கிடைக்கிறது வந்து ரொம்ப அதிர்ஷ்டம் தான், சரிங்களா? அதுவும் சிட்டிக்குள்ளே, அதுவும் திருவண்ணாமலையில், சரிங்களா? ரொம்ப நல்லா இருந்துச்சு ரூமு. ஒன்று கார்டன் தான் இருக்குது, சரிங்களா? நல்லா வெளியே உட்காந்துட்டு நல்லா காற்று வாங்குறதுக்கு நல்லா கார்டன் இருக்குது. பிள்ளைகள்லாம் ஈவினிங் போல் விளாட்றதுக்கு, காலையில் மார்னிங் விளாட்றதுக்கெல்லாம் நல்ல கார்டன் இருக்குது. வாக்கிங் போகிறதுக்கு நல்ல ஏரியா நல்லாயிருக்கும். எல்லாமே கோயில் பக்கத்தில், பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் தான். எல்லாமே ஆன்லைனில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த ரூம் வேணும்னா நேரில் வேணால் புக் பண்ணிக்கலாம்.